கடகராசி புனர்பூச நட்சத்திரம் இயற்கையாகவே நீங்கள் எல்லாத்தையும் எடை போட்டு ரொம்ப இது சரியா தவறா தனக்கு இது ஒத்து வருமான்னு ரொம்ப யோசிக்கக்கூடிய பர்சன். உங்களுக்கு கடந்த காலத்தில் இருக்கிற அஷ்டம சனி விலகி இப்போ பாகியஸ்தானத்தில் சனி இருக்கிறது. நீங்கள் முற்காலத்தில் செய்த நன்மைகள், நீங்கள் ஏழை எளியோருக்கு செய்த தான தர்மங்கள், தெய்வ வழிபாட்டின் பலன்கள் மூலமாக சனி பகவான் நிறைய பாக்கியங்களை கொடுப்பார்னா எப்படின்னா, உங்கள் பெரியவங்க மூலமாக, உங்கள் குருமார்கள் மூலமாக, உங்கள் ஆசிரியர்கள் மூலமாக, நீங்கள் கற்ற உயர்கல்வி மூலமாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளக்கூடிய, உங்களை அந்தஸ்து செய்யக்கூடிய, உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நிறைய சூழ்நிலைகளை சனி பகவான் உங்களுக்கு கட்டாயமாக கொடுப்பார். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பொற்காலமாக இயல்பாகவே அமையும். அதை மிகச்சரிய புனர்பூச நட்சத்திரம் பயன்படுத்திக்கவும் செய்வாங்க. ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு ஓரளவு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி தனித்த ராமர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல பலன்கள் 100% கிடைக்கும்.